உங்கள் மேலே ஒருத்தர் ரொம்ப உண்மையாக கோவப்படுறாங்களா? கவலையே படாதீங்க. உங்களை அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. அதை செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. அவங்ககிட்ட பேசக்கூடாது, இவங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா? கவலையே படாதீங்க. அவங்க தான் உங்களுக்கு உண்மையாக இருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து நமக்கு இந்த டார்ச்சர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து உண்மையாக நம்மளை நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்மளை உண்மையாக நேசித்தா மட்டும்தான் அவங்களோட கைக்குள்ளேயும் இதயத்துக்குள்ளேயும் வச்சு பாதுகாப்பாங்க. வேறு எங்கேயும் விடுறதுக்கு மனசு வராது. பொய்யா நேசிக்கிறவங்க எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. நீ எங்கே வேணாலும் போ, எங்கே வேணாலும் வா, எப்படி வேணாலும் பேசு, யார்கிட்ட வேணாலும் பேசு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நம்மளை உண்மையாக நேசிக்கிறவங்க யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யாருக்கிட்ட பேசினாலும் அவங்க மனசு ஏற்றுக்காது. சரிங்களா? அவங்க வந்து உண்மையாக 100க்கு 100 உண்மையான நேசிப்பு அவங்களோட நேசிப்பு. அது மாதிரி ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு கிடைச்சாங்கனாக்கா, மனைவியாக இருந்தாலும் சரி, காதலியாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணீங்க. உண்மையான உறவு. அந்த கண்ணீருக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள் இருக்கும். அந்த கண்ணீர் உப்பாக இருந்தாலும் உண்மையாக இருக்கும். சரிங்களா? ஓகே.